கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்றத்தினுடைய 3 முறை சிறப்பான முறையில் சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய துணை கொறடா அண்ணன் சு ரவி அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டன உரை போட.
நம்முடைய அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய MRF தனியார் டயர் தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலை மிக பழமையான தொழிற்சாலை, சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்குகிற தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையிலே இன்றைக்கு சுமார் 1500 நிரந்தர பணியாளர்கள், 4000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள் இன்றைக்கு பணிபுரிந்து வருகிறார்கள். இன்றைக்கு 4500 ஒப்பந்த பணியாளர்களில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் எல்லாம் 15 வருடத்திற்கு மேலாக பல தொழிலாளர்கள் இன்றைக்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அவர்களை பணி நிரந்தரம் செய்யவில்லை, அவர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கவில்லை, அவர்களுக்கு தரமற்ற உணவு வழங்குவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தரமான உணவை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அங்கே பணிபுரிகின்ற நிரந்தர பணியாளர்களுக்கு 4 வருடத்திற்கு ஒரு முறை ஊதிய உயர்வு குறித்து பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் ஊதிய ஒப்பந்தம் போடணும். 4 வருடம் முடிந்துவிட்டது. இதுவரை ஊதிய ஒப்பந்தம் போடாமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். தனக்கு நிறுவனத்திற்கு வேண்டிய ஒரு நிறுவனத்தை மட்டும் வைத்துக்கொண்டு, ஒரு சங்கத்தை மட்டும் வைத்துக்கொண்டு தொழிலாளர்களுக்கு விரோதமாக ஊதிய ஒப்பந்தம் போடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இது போன்ற தொழிலாளர்களுடைய பிரச்சனை எனக்கு நினைவுத்தான் நாள் தெரிந்த நாளிலிருந்து இன்றைக்கு MRF நிறுவனத்திலே தொடர்ந்து முதலாளிகள் தொழிலாளிகளுடைய வர்க்க போராட்டம். அந்த போராட்டத்திலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனையை, கோரிக்கையை தீர்க்க வேண்டும். இந்த தொகுதி மக்களுடைய பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நான் அந்த நிர்வாகத்திடம் பலமுறை பேசி அந்த தொழிலாளர்களுக்கு நீங்கள் அவனுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் செவடன் காதிலே சங்கு ஊதியதைப் போல்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய MRF அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணா தொழிற்சங்கம் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 380 உறுப்பினர்களை கொண்டு இன்றைக்கு அந்த அண்ணா தொழிற்சங்கம் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அந்த நிர்வாகத்திடம் இன்றைக்கு கேட்டு போராடி கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய சார்பிலே உடனடியாக அந்த ஊதிய ஒப்பந்தம் போட வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய 8 சங்கங்கள் இருக்கிறது. எங்களுக்கு அண்ணா தொழிற்சங்கத்தை மட்டும் வச்சு ஒப்பந்தம் போடுன்னு நாங்கள் கேட்கல. இருக்கக்கூடிய 8 தொழிற்சங்கத்தையும் அழைத்து பேசி அவனுடைய கோரிக்கைகளை நியாயமாக அந்த MRF நிறுவனம் நிறைவேற்றணும்னு சொல்லி நாங்கள் நம்முடைய அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் நம்முடைய மே தினத்தை அன்னைக்கு கூட நம்ம துண்டு பிரசுரம் அன்னைக்கு வெளியிட்டோம். அதற்கு பிறகு இந்த கோரிக்கைகள் எல்லாம் நாம் நுழைவு வாயில் கூட்டம் மூலமாக நாம் தொழிலாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டும், நிறுவனத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்று அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் 29ஆம் தேதி நிறுவனத்திற்கு ஒரு கடிதமும் காவல்துறைக்கு ஒரு கடிதமும் நம்முடைய அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் தம்பி போதுமணி அவர்கள் கடிதம் கொடுத்தார்கள். ஆனால் அந்த கடிதத்திற்கு காவல்துறை எந்த பதிலும் தரவில்லை. பிறகு நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய தலைவரை காவல்துறை ஆய்வாளர் அழைத்து இந்த போராட்டத்திற்கு MLA letter கொடுத்தால் நன்றாக இருக்கும், ஆகவே MLA-யுடன் ஒரு லெட்டரை வாங்கி கொடுங்கள் என்று கேட்டார்கள். என்னிடத்தில் கேட்டார். நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் 7 தினங்களுக்கு முன்பு கொடுக்கணும், அது அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இருந்தாலும் தொடர்ச்சியாக நான் கொடுக்கிறேன் என்று அந்த லெட்டரை கொடுத்தார். அந்த லெட்டரை கொடுக்கும்போதே நான் நினச்சேன், இந்த லெட்டர் வச்சு நீங்கள் 7 நாளுக்கு முன்னாடி கொடுத்துருக்கணும், அதனால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை, இந்த நுழைவாயில் போராட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் காவல்துறை ஆய்வாளர் நேற்றைக்கு 4ஆம் தேதி மாலை 6 மணிக்கு என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து அனுமதி நடத்த மறுப்பு என்ற ஒரு கடிதத்தை என்னிடத்திலே கொடுத்தார். உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, 500 அடிக்குள்ள நீங்கள் செய்யக்கூடாது, 500 அடிக்கு மேலே தான் நீங்கள் செய்யணும், உயர்நீதிமன்ற ஆணை இருக்கிறது என்றெல்லாம் இடத்திலே காட்டினார்கள். நான் சொன்னேன், நாங்கள் எந்த விதமான போராட்டம் நடத்தவில்லை, நாங்கள் போராட்டக்காரர்களும் இல்லை, நாங்கள் அந்த தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் நுழைவாயில் கூட்டத்தில் எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்குது, தொழிலாளர்களுக்கு அந்த அடிப்படை உரிமை கொடுத்துருக்குது, அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். நாங்கள் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை, போராட்டமும் இல்லை, நாங்கள் போராட்டக்காரர்களும் இல்லை என்று தெளிவாக அவருக்கும் பதில் கொடுத்து, ஆனால் அந்த பதிலை இன்றைக்கு ஏற்காமல் இன்றைக்கு காலை நானும் நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் கோ ஹரி அவர்களும் மாநில அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் கமலக்கண்ணன் அவர்களும் நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளும் அந்த நுழைவாயில் போராட்டத்திற்கு MRF நிறுவனத்திலே சென்றபோது நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் அங்கே குவித்து வைத்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர், காவல் ஆய்வாளர் எல்லாம் எங்களை வழிமறித்து, நீங்கள் இந்த நுழைவாயில் கூட்டத்திற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, நீங்கள் இந்த நுழைவாயில் கூட்டத்திலே நீங்கள் கோரிக்கைகளை எதுவும் வைக்கக்கூடாது, உங்களுக்கு அனுமதி இல்லை என்று எங்களிடத்தில் சொன்னார்கள். நாங்கள் கோரிக்கைகள் தான் வைக்கிறோம், போராட நாங்கள் வரவில்லை. இது நியாயமான கோரிக்கை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு, சட்ட உரிமையெல்லாம் கொடுத்திருக்கிறது. அது பிரகாரம் தான் நாங்கள் பண்ணுறோம். இதுன்னா தமிழ்நாட்டில் ஹிட்லர் ஆட்சி நடத்தி கொண்டு நடக்குதா, இல்லை இராணுவ ஆட்சி நடக்குதா? இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, மக்களாட்சி நாடு, ஜனநாயக மக்களாட்சி நாடு. இந்த நாட்டிலே மக்கள் எல்லாம் போராடுவதற்கு உரிமை இருக்கிறது, நியாயமான கோரிக்கைகளை போராடுவதற்கு உரிமை இருக்கிறது என்று நாங்கள் காவல்துறையிடத்திலே வாதாடினாலும் இன்றைக்கு காவல்துறை எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்காமல் இன்றைக்கு அந்த நிர்வாகத்திற்கு உறுதுணையாக, நிர்வாகத்திற்கு கைம்பாவியாக, நிர்வாகத்திற்கு ஒரு கைக்கூலியாக இன்றைக்கு காவல்துறை இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் ஒரு கையிலே இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் நலத்துறை இன்றைக்கு தொழிலாளர்களுடைய விரோதத்துறையாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு இதற்கு முன்னாலே நம்முடைய ஒப்பந்த தொழிலாளர்கள் தொடர்ந்து 2 மாதமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், ஊதிய உயர்வு கொடுக்கணும், நிரந்தர தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய உணவை எங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களை 4000 பேரை இந்த நிர்வாகம், MRF நிர்வாகம் அவர்களை வேலையிலிருந்து நிறுத்திவிட்டார்கள். அப்போது நானும் அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கமலக்கண்ணன் அவர்களெல்லாம் நிர்வாகத்திடம் பேசி அவர்களை மீண்டும் வேலைக்கு நீங்கள் அமர்த்த வேண்டும் என்று சொன்னாலும் இன்றைக்கு கிட்டத்தட்ட அந்த ஒரு 2000 பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இதுவரை வேலை கொடுக்கவில்லை. இது குறித்து கூட நான் சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தேன். ஆனால் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சபைக்கு கொண்டு வரவில்லை. தொழிலாளர் நலத்துறை அமைச்சரிடத்திலே என்னுடைய கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்து பதிலை வாங்கி கொடுங்கள் என்று கூட அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற செயலாளர் அவர்கள் என்னிடம் நேரடியாக கொடுத்தார்கள். ஆனால் அந்த மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் அவர்கள் அந்த கவன ஈர்ப்பு கடிதத்தை வாங்கி கொண்டு கிடப்பிலே போட்டுவிட்டார். அதற்கு பதிலும் வாங்கி அந்த சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு கொண்டு வரவில்லை. நான் 2-3 தடவை நான் அதை சட்டமன்றத்திலே வலியுறுத்தினாலும் இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பதற்கு இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு ஒரு தொழிலாளர் விரோத அரசு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை, ஒப்பந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலனை செய்து நிறைவேற்ற வேண்டும், முடிந்தவரை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் இன்றைக்கு நிர்வாகத்தில் அந்த MRF நிர்வாகத்தினுடைய நுழைவாயிலே நாங்கள் நுழைவு கூட்டம் நடத்தி அவருடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்து செல்கிறோம் என்று தான் இன்றைக்கு அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை இன்றைக்கு ஜனநாயகத்திற்கு விரோதமாக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக இன்றைக்கு தொழிலாளர்களை ஒடுக்கும் நோக்கத்தோடு அந்த நிறுவனத்தோடு இன்றைக்கு கூட்டு சேர்ந்து கொண்டு கூட்டு களவாணிகளாக இன்றைக்கு தொழிலாளர்களுடைய நலனுக்கு விரோதமாக இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் அரசும் காவல்துறையும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இது நடுவிலே இன்றைக்கு அந்த MRF நிறுவனம் தனக்கு வேண்டிய ஒரு சங்கத்தை வைத்துக்கொண்டு மீதி இருக்கக்கூடிய 7 சங்கத்தை புறக்கணித்து ஊதிய ஒப்பந்தம், அந்த நிரந்தர பணியாளர்களுக்கு ஊதிய ஒப்பந்தம் போடுவதற்கு இன்றைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் அண்ணா தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் அந்த ஒரு சங்கத்தை வைத்து நீங்கள் ஊதியம் ஒப்பந்தம் போட்டால் அது சட்டவிரோதமாகும். நாங்கள் கண்டிப்பாக சட்ட போராட்டங்களை நடத்துவோம். அண்ணா தொழிற்சங்கம் அந்த நியாயமான ஊதிய உயர்வு, அந்த ஊதிய ஒப்பந்தம், இந்த இருக்கக்கூடிய அந்த MRF நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சங்கங்களையும் வைத்து ஊதிய ஒப்பந்தம் போடணும். அப்படி போடவில்லை என்று சொன்னால் அண்ணா தொழிற்சங்கம் தொடர்ந்து போராடும். தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் வரையில் போராடும். அதற்கு சட்ட போராட்டமும் நடக்கும். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடியார் வரை தொழிலாளர்களுடைய நலனுக்காக தொழிலாளர்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆகவே இந்த MRF தொழிற்சாலையிலே பணிபுரிகின்ற நிரந்தர பணியாளர்களாக இருந்தாலும் சரி, ஒப்பந்த பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து தொழிலாளர்களுக்கும் அவருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அண்ணா தொழிற்சங்கம் அது தொடர்ந்து நாங்கள் போராடும். இதற்கு சட்டமன்ற உறுப்பினராகிய நான் அதிமுகவுடைய மாவட்ட கழக செயலாளர் முறையிலும் தொடர்ந்து அந்த அண்ணா தொழிற்சங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து இந்த போராட்டத்திலே நியாயமான போராட்டத்திலே கண்டிப்பாக நம்முடைய தொழிலாளர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு தொழிலாளர்களுடைய விரோத போக்கை, தொழிலாளர்களுடைய நலனுக்கு எதிராக இன்றைக்கு ஒரே ஒரு நிறுவனம் அது செயல்படுவது என்று சொன்னால் அது MRF நிறுவனம் மட்டும்தான் இன்றைக்கு அது போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அது மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த MRF கிராமம், MRF நிறுவனத்தை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்கள், தனியப்போலூர் கிராமம், கீழாந்தூர் கிராமம், புள்ளியம்பாக்கம் கிராமம், இந்த பக்கம் எச்சுப்புத்தூர் கிராமம் போன்ற பல்வேறு திருத்தணி பக்கத்து எல்லா கிராமங்களும் இன்றைக்கு அதை சுற்றியுள்ள கிராமங்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் அந்த டயர் தொழிற்சாலையில் வருகின்ற அந்த நச்சு வாயுவால், அந்த சுற்றுச்சூழலால் இன்றைக்கு பொதுமக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். நிறைய பேருக்கு புற்றுநோய், காச நோய் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அந்த உள்ளே வேலை செய்கிற ஒப்பந்த தொழிலாளர், நிரந்தர தொழிலாளர்களுக்கெல்லாம் உடல்நலக் குறைவு. அந்த டயர் தயாரிக்கிற போது ஏற்படுகின்ற அந்த நச்சு, அந்த நச்சுவால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய நிரந்தர பணியாளர்கள் எல்லாம் ஆயுள் காலம் அவர்களெல்லாம் குறைந்துதான் காணப்படுகிறது. அவர்களுக்கு அந்த அளவிற்கு உடல் பாதிப்பு ஏற்படுகிறது. இதையெல்லாம் அந்த நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. அவருடைய ஒரே குறிக்கோள் அவங்களுடைய நிறுவனம் கொள்ளை லாபம் அடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். போன வருடம் கூட 350 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கு இங்கே இருக்கக்கூடிய சுற்றியுள்ள கிராமங்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை தருகிறார்கள் என்று சொன்னால் எந்த திட்டங்களும் அந்த மக்களுக்கு தரவில்லை. மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸில் நிறைய அவர்கள் அந்த செய்ய வேண்டும். ஆனால் அதையெல்லாம் எதுவுமே செய்யாமல் இந்த சுற்றியுள்ள கிராம மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதுக்கெல்லாம் இந்த அரசு, இங்கே இருக்கக்கூடிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு காவல்துறை இன்றைக்கு அந்த MRF நிறுவனத்திற்கு ஏவல் துறையாக போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவருடைய கைக்கூலிகளாக இன்றைக்கு காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய நியாயமான இன்றைக்கு ஜனநாயக முறையில் நடத்துகிற இந்த போராட்டத்திற்கு அனுமதி இல்லாமல் இன்றைக்கு ஒரு தமிழ்நாட்டிலே மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே மன்னராட்சி தான் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மன்னராட்சியை விட இன்றைக்கு இராணுவ ஆட்சி போல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனநாயக முறையிலே நாங்கள் போராட முடியவில்லை. தொழிலாளர்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை எங்களால் வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை இன்றைக்கு எமர்ஜென்சி என்ற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மினி எமர்ஜென்சி இன்றைக்கு அரக்கோணம் பகுதியிலே இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெறும். நாங்கள் கண்டிப்பாக சட்ட போராட்டம் நடத்துவோம். நடத்தி தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்றவரை தொடர்ந்து நாங்கள் போராடுவோம், போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் டீ எடுத்து வர சொன்னாங்க.